இப்ப நம்ம எதாவது பார்க்கலாம்டா.
என்ன பார்க்க போற?
ஏதாவது சிலை இந்த மாதிரி ஏதாவது.
ஆ, இன்னொரு முக்கியமான விஷயம், சிலைங்கள்லாம் இருக்குல்ல, அது வந்து நீங்கள் வந்து கோயில் வாசல்லே வந்து ஒரு மாதிரி நச்சரிச்சு நிற்பாங்க, வாங்குங்க வாங்குன்ட்டு, குவாலிட்டி செக் பண்ண. அந்த மாதிரிலாம் எதுவும் வாங்காதீங்க. வெளியில் வந்தீங்கன்னா இன்னும் பெட்டராகவே உங்களுக்கு சிலை அதுமாரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்குது. அது மட்டும் வேணால் சூஸ் பண்ணுங்க. அடி நீ என்னடி நினைக்கிற?
ஆமா,
அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
அது பேங்கிள்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டா, அதனால முடிஞ்சு வச்சு ஒரே வார்த்தை.
இப்ப நான் எதுவும் பேச மாட்டேன்.
மேம் என்கிட்ட இப்போ சிலை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
கண் எதிர்க்க வச்சா ஈர்க்குதுல்ல அப்படியே. சரி, ஃபர்ஸ்ட் சிலை பார்த்துட்டு வரோம்.
சரி பாரு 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 பார்த்துட்டு போ.
இல்ல, நான் சிலை பார்த்துட்டு வரேன். எல்லா இடத்துலயும் சிலை தான் வைக்கிறோம். வீட்லயே நம்ம நிறைய சாய்பாபா சிலை வச்சிருக்கோம்.
ம்,
யூனிக்கா ஏதாவது பார்க்கலாம் அப்படின்னு நான் சிலை வாங்க தான் வந்தேன்.
கலர் சிலை இது பார்க்குறியா?
அதுக்கு முன்னாடி போய் கம்பல் வளையல்லாம் வச்சா அப்ப பொண்ணுங்க மைண்ட் எங்க போகும்?
அங்கே பாரு அந்த சிலையெல்லாம். பாதம் வச்சுக்கிற வீட்டில் தான் சிலை இருக்குல்ல, இந்த மாதிரி பாதம்லாம் இருக்குல்ல, இந்த பாதம் இது மேலே ஏதாச்சும் வச்சுக்கிறியா?
ம் ம் பாக்குறேன். இது பாருங்களேன், அந்த ஷீரடி உள்ள இருக்க அந்த இது மாதிரி இல்ல.
ஆமாம், இது தானே, இது தானே.
ம், இதான் இப்ப நம்ம தரிசனம் பார்த்தது.
ஏய் ஆமாம், இதோ பாரு, இது ரைட் சைடும் லெஃப்ட் சைட்லேயும் அதே தான் இது இருக்குது. என்னென்னு தெரியல இது.
இல்லப்பா, நம்ம தரிசனம் பார்க்கும்போது இருந்தது இந்த இது தானே.
இல்லை ப்ளூ கலரில் இருந்தது. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு காஸ்டியூம் பார்க்குறேன் உங்களுக்கு.
ஐ ஆமா, கிரீனு நம்ம பார்க்கும்போது இருந்தது.
ஏய் ஆமாண்டி காஸ்டியூம்
என்ன பார்த்தீங்க சாமி நீங்க?
உள்ள தரிசனம் அது அந்த கலர் தாண்டி இருந்தது. அதாண்டி கலரு, இதோ அந்த ப்ளூ கலரு.
எந்த கலர்? அப்படியா?
ஆமாம்,
கிரீன் தானே இருந்த மாதிரி இருந்தது.
க்ரீன் இல்லடி, லைட் ப்ளூ. இதுலேயே வந்து லைட் ப்ளூ இருந்தது.
இப்ப சாய்பாபா எனக்கு மேட்சா இருந்தாரா?
என்ன என்ன சொன்ன?
சாய்பாபாவும் எனக்கு மேட்சா இருந்தாரா?
இல்லை நானும் தான் இங்கே மேட்சாக இருக்கிறேன். நான் இல்லையா?
சரி சரி சரி.
சாய்பாபா இருந்தாலும் போட்டி போட்டி தானே. இந்த கண்ணு மட்டும் வாங்கி போய் வாங்கிட்டு போய் மாட்டோமா?
ம் ம்
இந்த கண்ணு இல்லை பாதம் வாங்குமா?
பாதம் வாங்கலாம்னு நினைக்கிறேன். நான் இந்த கலர்ல இது வாங்கியிருக்கேன், கிரீடம் வாங்கியிருக்கேன். இப்போ அதுக்கு மேட்சா ட்ரெஸ்ஸு டிசைன்
அப்போ அதே கலரில் இது வாங்கு. ம், எல்லாம் ஒரே டிசைன் தானே இல்லையா?
எல்லாமே இவருக்கு இந்த டிசைன் இது எல்லாமே ஒரே மாதிரி தெரியுதான்.
ஆமாம், ஆனால் ஒரே கலர் தானே
கலர் ஒண்ணு, ஒரு பேண்ட்டு ஒரு சட்டை எடுத்து போட்டுக்கிற மாதிரி டிசைன்.
இந்த.
இங்க பாருங்க, இதுல வந்து ரவுண்ட் இந்த மாதிரி பூ போட்டிருக்கு, இதுல வேற மாதிரி பூ போட்டிருக்கு, பார்டர் இதுல வேற இதுல வேற.
ம்,
இதெல்லாம் தான் பொண்ணுங்க பார்ப்பாங்க.
அச்சோ அச்சோ, சாய்பாபாக்கு பார்டர்லாம் பார்த்து எடுக்கிறேன்.
அவரும் மனுஷன் தானேப்பா.
ரைட்ரா என்ன எடுத்துட்டியா கம்மி?
இதான் நான் எடுத்தேன்.
ம், அது மேட்சிங்காக தான் இருக்கும்.
இல்ல ட்ரெஸ்ஸு கரெக்டா இருக்கும். நம்ம தான் கிரீடம் வேற வச்சிருக்கோம்ல.
ஆ ஆமாம், ட்ரெஸ்ஸு கரெக்டாக இருக்கும்.
இது ஒரு மாதிரி கலர் போயிரும்டா. இது சும்மா தெரியுது உங்களுக்கு மேல.
தெரியுது தெரியுது, ஆனால் அழகாக இருக்குது பார்க்க.
இதோ இந்த மாதிரி என்கிட்ட இருக்குது வீட்டுல.
ம் ம்,
இதை எடுத்துக்கிறேன்.
நீ வீட்டில் இது மாதிரி வச்சுக்கிறியா?
ஆமா,
இல்லை இது மாதிரியா?
இந்த மாதிரி இதோ இது தனியா தனித்தனியா இருக்கு. இதுல எல்லாம் சேர்ந்து இருக்குல்ல. என்கிட்ட இந்த பிளேட்டு தனியா, இது தனியா, இது தனியா இருக்கு.
சரி இப்போ இதை எடுக்க போறியா?
ஆமா,
சரி எடுத்துக்கோ. இதெல்லாம் இது வேணாம்.
அதெல்லாம் வேணாம், என்கிட்ட போதும்.
எனக்கு இது போதும், எனக்கு இது போதும்.
இது மாதிரி வாங்கிக்கோ. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிக்குது. எனக்கு இது இப்போ ஆ ஒரு மாதிரி கிராண்டாகவும் இருக்குது இதுக்கு.
பாதமா? ம் எவ்வளோடா வருது இது? Thousand four hundred. நான் எடுக்க மாட்டேன்.
இது
அது ஃபோர் ஹண்ட்ரட்.
கம்மி தான், எடுத்துக்கோ.
வேணாம்.
இது மார்பிள் மாதிரி இருக்குது, அதனால ரேட் அதிகமா இல்லை? இது பாரு,
டூ ஃபிஃப்டி
இது இதெல்லாம் நம்ம ஊரில் கிடைக்குமா?
கிடைக்கும். அது
ஒரு வழியாக வாங்கிட்டான். இப்போ வா, இங்கே வா. இது வாங்கு. இந்த பேர் அழகா சமைச்சுங்க கை விட்டு.
அழுக்கா இருக்குடா அது.
அவ புதுசாக வாங்க, அங்கே இருக்கு. इस तरह कोई कुछ और है? I like cooking அது that one. And உஸ் ஐயோ, பாதி இங்கிலீஷ் பாதி ஹிந்தியில் பேசுனுங்க. பாப்ஸ் இங்கே பாரு,
இவ்வளோ பெருசெல்லாம் வேணாம்டா. எவ்வளோ இது? த்ரீ ஃபார்ட்டி. வேணாம்
த்ரீ ஃபார்ட்டி கம்மி எவ்வளோ?
வேணாம்.
ஏன் வேணாம்?
இவ்வளோ இதெல்லாம் வாங்கினா எனக்கு சின்னதா. இங்கே பாருங்க, இதோ இந்த மாதிரி.
இந்த மாதிரி என் கைக்கு சின்னதாக தான் இருக்கு.
உங்க கைக்கு சின்னதா இருக்கு, என் கையில பாருங்க, கையே தெரியல. எனக்கு இவ்வளோ பெருசா வேணும்.
இந்த பாரு, புதுசாக இருக்கா? சின்னதா
ம் எல்லோ. ஏன்னா எல்லாமே நம்ம கிட்ட இது தானே, ஆரஞ்சில் இருக்கு. எல்லோ கலர் கலராக வச்சுக்கோங்க.
கலர் கலராக வச்சுக்கோங்க. சாய்பாபா
இந்த இது வந்து நம்ம கிச்சன்ல வச்சா நமக்கு வந்து சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எங்க வீட்டு கிச்சன்
சாப்பாடு செய்ய தெரியல தான் அதெல்லாம் யோசிக்கணும்ல.
No explanation. உங்களுக்கு சோறு போடாம சாப்பிட்டு.
ஐயோ, நான்லாம் சொல்ல. என்ன இப்போ இதுலேயே கன்ஃபியூஷனா, ஏதோ எடுக்கலான்ட்டு?
ஆமாடா. ஆஹா, இதுல இல்ல, இதுவும் நல்லா இருக்கு. இந்த மாதிரி போட்டோவா வைக்கலாமான்னு பாக்குறேன். சமையல் இது வந்து நம்ம பூஜை ரூம்ல வைக்கக்கூடாது, சமையல் குட்டியா அந்த சமைக்கிற இடத்துல வச்சுக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்குவா குட்டியா. ம்
Your wish. நீ என்ன வாங்குறியா வாங்கு.
நான் இது மட்டும் எடுக்கிறேன்.
ஓ, இது எல்லாருக்கும் ஒன்று வாங்க போறியா?
ம் உங்களுக்கு வேணுமா?
ஆ, எனக்கு வேணாம். என் வீட்டில் யாராச்சும் போட்டு வரனா போட்டு விடு.
அத்தனை வாங்கிக்கலாம்.
எத்தனை?
ஃபைவ்
ஃபைனா? ஒரு பத்து வாங்கிக்கோ ரவுண்டா.
இல்லை பத்து. என்னடா வேஸ்ட் பண்ணக்கூடாது, வாங்கிட்டு போயிட்டு.
வேஸ்ட் பண்ணல. எத்தனை பேர் இருக்கிறீங்க? உன் ஆயாவுக்கு ஒன்று, உங்கள் மாமாவுக்கு ஒன்று, ஹரிசுக்கு ஒன்று.
அதான் அக்கா ஹரிஷ் ஆயாலாம் கட்ட மாட்டாங்க. ஆயா கட்ட மாட்டாங்க, அவங்க கிறிஸ்டின்.
கிறிஸ்டின், அவர் கிறிஸ்டினுக்கு தான் சப்போர்ட்டாக இருக்காரு.
யாரு?
ஏன்னா ஒரு மூணு மதத்தையும் எல்லாத்தையும் எல்லா மதத்தையும் சொல்கிறாரு.
அதுக்கு அவங்க கட்டணும்ல, இருக்கிறவங்க கட்டணும். சாமியே எல்லாமே ஒண்ணுதான் சொல்றாங்க. ஆனா அதுல இருக்கிறவங்க தான் பிரிச்சு பாக்குறாங்க.
அஞ்சு போதுமா?
அஞ்சு போதும்.
இப்போ இப்போ நம்ம இப்போ வாங்கணும்ல, அது மொத்தமே எவ்வளோ ஆச்சு?
எவ்வளவு ஆச்சு மொத்தமுமே சேர்த்து ஃபோர் ஃபிஃப்டி தான் ஆச்சு.
ஆமாம், ஸ்டாச்சு, அதுக்கப்புறம் பதம், ஒரு சில சில பூஜை ரூமில் இருக்கிறது, கிச்சனில் இருக்கிறதெல்லாம் சேர்த்து ஃபோர் ஃபார்ட்டி தான் ஆச்சு. ஆனால் உள்ள ஒரு பொறி இதெல்லாம் கொடுத்துட்டு ஆயிரத்தி ஐம்பது ரூபா இது. அப்போ எது காஸ்ட்லி, எது ரொம்ப முக்கியம்?
மனச புண்ணாக்காதீங்க, அது வேற சொல்லிச்சு.
ஆயிரத்தி ஐம்பது ரூபா வந்து சிரிக்கிறோம். ஈ, எப்படி சூப்பராக இருந்துச்சா சொல்லிட்டு.
அவனை போட்டு நாலு சாத்து சாத்தலாம் போல எனக்கு கோவம் வருது.
ஆ, எதுவுமே பண்ண முடியாது. ஆ ஆ, நீங்க இப்போ யாராச்சும் வரீங்கன்னா ஷீரடி, இப்போ வீடியோ கால்.
நீங்களாவது உஷாரா இருங்க.
ஆமா, எவங்கிட்டு நிற்காதீங்க. உள்ளே போகிறதுக்கு ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ. நேராக உள்ளே போனோமா வந்துனே இருக்கலாம். நாங்கள் இப்போ லஞ்சு சாப்பிட போகிறோம். அதனால் போயிட்டு பாய்.